ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறைவனுடைய பேர் அருளாலே, என் அன்னை ஆதிபராசக்தியுடைய தனிப்பெரும் கருணையாலே உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் படைத்த பொக்கிஷம் பாகம் ரெண்டு. பாகம் ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த சேனலில் பன்னெண்டு வீடியோவும் இருக்குது, பன்னெண்டு ராசிக்கும். இப்போ பாகம் இரண்டு. இந்த பாகம் இரண்டிலே நாம் எதை சொல்கிறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிக்குரிய சூட்சம பரிகாரங்களையும் சூட்சமமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடிய சில அருள் வாக்குகளையும் சொல்ல போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ பாருங்கள். அப்போ தான் இதோடைய உண்மை செய்தி உங்களுக்கு வரும். வாழ்த்துக்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. பதிவுக்குள்ளே போகலாம். நல்லதே நடக்கும். கனவு மெய்பட வேண்டும். இது பாரதியுடைய கனவு. மகாகவி பாரதியார் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாடம், கனவு மெய்பட வேண்டும். இந்த கனவு உலகத்தில் எதை காண்கிறோமோ அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு துடிதுடிப்போடு துரிதமாக தன் மூளையை முழுமையாக இயக்கக்கூடிய என் அன்பு மேஷராசி நேயர்களே, இந்த கனவு மெய்பட வேண்டும் என்று பாரதியார் யாருக்கு சொன்னாரோ தெரியல, அதை நேர்த்தியாக பிடித்து செல்லக்கூடியவர்கள் மேஷராசி என்பர்கள். காரணம், ஒரு செய்தியை எடுத்துக்கிறோம். எல்லாருக்குமே ஒரு செயல், ஒரு செய்தி ஒரு செய்தியாகவே இருக்கும். அது பெரிய அளவில் மனத்தாக்கல்களை ஏற்படுத்தாது. ஆனால் அந்த மேஷராசிக்காரவங்களுக்கு ஒரு சின்ன செய்தி கூட மனசுக்குள்ளே போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அங்கே சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாய்ங்கிற இரத்தம் நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால பத்து பேரை திட்டலாம், யாரை வேணாலும் திட்டலாம் பத்து பேரை. ஆனால் அந்த மேஷராசிக்காரவங்களை திட்டிட்டோம்னா அவங்க மனசுக்குள்ளே ஒவ்வொரு வேர்டையும், இந்த சட்டசபையில் பாராளுமன்றத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சபாய் நாயகருக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்க, ஒரு ரெண்டு பேர் கொண்ட குழு அது மாதிரிலாம் இருப்பாங்க. என்னென்னா என்ன வேர்ட்ஸ் பேசுகிறாங்களோ அதை சட்டசபையோட குறிப்பேட்டில் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சு தடவை தும்முனாலும் அஞ்சு தடவை தும்முனாருன்னு எழுதணும். அது வேணா சட்டசபை ரெக்கார்ட்லேருந்து எடுத்துக்கலாம். ஆனால் இதை பேசினார், இதை சொன்னார் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் தெளிவாக நான் உள்ள வரேன். சித்திரகுப்தனுக்கு ஒரு கையால் இருக்கார்.
யமனுடைய கணக்குகளை எழுதுறார். யமனுக்கு கணக்கு எழுதி கொடுக்கிறவர் சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தனுக்கு ஒரு கையாள். இப்போ என்னன்னா, நம்ம என்ன செஞ்சாலும் எழுதக்கூடியவர். அப்படி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு முன்னாடி ஏதாவது பேசிட்டோம், ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா மேஷராசி ஒவ்வொரு வார்த்தைகளையுமே உள்ளே பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் மேஷராசி. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா? உள்ளே போயிடுறோம், கரெக்டாக தானே வரும்? இப்போ பாருங்க, சாதாரணமாக ஒரு வார்த்தையை பேசிட்டு போயிட முடியாது. நீ அப்போ பேசுன இல்லை, இந்த மனசு சொல்லும். இதை வெளிப்படையாக சொல்ல மாட்டோம். மேஷராசிக்காரவங்க வெளியில் போய் சொல்ல மாட்டோம். ஆனால் மனசுக்குள்ளே நான் வந்து இப்போ நிற்கிறேன், ஒரு மேஷராசிக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன்னா என்னை அப்படியே ஸ்கேனிங் மிஷின் மாரி ஸ்கேன் பண்ணிவிடுவாங்க. நான் முன்னாடி என்ன வந்தேன், என்ன சொன்னேன், நான் நடிக்கிறேன்னா நடிக்கலையா, நான் உண்மையை பேசுகிறேன்னா உண்மையை பேசலையா, எல்லாத்தையும் சொல்ல முடியும். இதுதான் மேஷராசிக்கு கிடைச்ச பெரிய வரம். சில இடங்கள்ல அந்த மேஷராசி உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டதும் உண்டு. அப்புறமா அந்த மேஷராசிக்காரர்கள் இந்த உண்மையை சொன்னால் நமக்கு விபரீதம் வருது, உண்மையை சொன்னால் நமக்கு ஒரு பதவி கிடைக்கல, உண்மையை சொன்னால் நமக்கு ஒரு கட்சி கிடைக்கல, உண்மையை சொன்னால் கூட்டணி தர்மம் அமையலை, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உண்மையை சொன்னதுனால கஷ்டங்க, என் பிள்ளைகள்கிட்ட நான் உண்மையை பேசுனதுனால கஷ்டம், என் உறவுகிட்ட உண்மையை பேசுனதுனால கஷ்டம்னு ஓரளவுக்கு பிறகு புரிந்து கொள்ளக்கூடியவர்களும் மேஷராசிக்காரர்கள். ஆனால் புரிந்து கொண்டு அடுத்தது சாமர்த்தியமாக செயல்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த கடவுள் படைத்த பொக்கிஷமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய காலங்கள் எல்லாம் மிக மிக நல்ல காலம், மிக மிக நல்ல காலம். உங்களுடைய ஆயுள் முழுவதும் இந்த வீடியோ தொகுப்பை நீங்கள் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு ஆறு வயசாக இருக்கலாம், பதினாறு வயசாக இருக்கலாம், இருபத்தி ரெண்டாக இருக்கலாம், முப்பத்தி ஆறாக இருக்கலாம், நாற்பத்தி ரெண்டாக இருக்கலாம், ஐம்பத்தி அஞ்சாக இருக்கலாம், அறுபத்தி ஏழாக இருக்கலாம், எண்பதாக இருக்கலாம், தொண்ணூறாக இருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, எந்த வயதில் உள்ளவர்கள் இந்த வீடியோவை பார்த்தாலும் இனி வரும் காலத்தில் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் தெளிவுபடுத்துகிறோம். ஏன்னா இது வரைக்கும் இப்போ நான் சொன்னேன், ஒரு விஷயத்தை அதீதமான ஞாபக சக்தி கொண்டும், சில விஷயத்தை மறக்க முடியாமல் உள்ளுக்குள்ளேயே நினைத்து கொண்டும், சிலருடைய துரோகங்கள், சிலருடைய அந்த வழி பாதைகள், இதையெல்லாம் மனசில் அப்படியே அசை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவராகவும் இந்த மேஷராசி இருப்பார்கள். அப்படிப்பட்ட என் சகோதர சகோதரிகளுக்கு இனி வரும் கூடிய காலங்கள் பொற்காலம், இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலம். எப்படிங்க இதை தெளிவாக சொல்றீங்க? இதுதான் என் அன்னை ஆதிபராசக்தி உங்களுக்கு கொடுக்கும் வாக்கு.
என்ன வாக்குங்க? எனக்கு அது கொஞ்சம் புரியல, இன்னும் தெளிவுபடுத்துங்க பார்ப்போம், உள்ளே வரேன். அதாவது கிரகச்சாரங்கள் ஒரு பக்கம், கோச்சாரங்கள் ஒரு பக்கம், தசாபுத்தி ஒரு பக்கம், இதையெல்லாம் தாண்டி அதிர்ஷ்டம் இன்னொரு பக்கம். ஒரு மனிதனுக்கு தசாபுத்தி சரியாக இருந்தால், கோச்சாரங்கள் சரியாக இருந்தாலும், ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு வெறுமை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு வெறுமை இருக்கும். கோச்சாரம் நல்லா இருக்கு, தசாபுத்தி சரியா இருக்கு, ஆனால் ஒரு வெறுமை, நான் நினைச்சது ஒன்று நடக்கலை. இப்போ அதுக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரும். இந்த அதிர்ஷ்டம் உள்ளே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நாம் நினைக்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும் மேஷராசி அன்பர்களே. அந்த நேரம் தான் இப்போ துவக்கம். எது எதில் அதிர்ஷ்டம்? இப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய நேரம். இப்போ எதை நினைக்கிறீங்களோ, எனக்கு கல்யாணம் ஆகலை சார்னா கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லைன்னா குழந்தை கிடைக்கும், ஆண் குழந்தை இல்லைன்னா ஆண் குழந்தை கிடைக்கும், எனக்கு பிடிச்ச வேலை இல்லை சார் பிடிக்காமல் இருக்கிறேன்னா பிடிச்ச வேலை கிடைக்கும், ஒரு திருப்தியாக வாழ்க்கை இல்லை சார், எங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுள்ள சண்டை சார், செம சண்டை, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். இதுக்கெல்லாம் இந்த சூட்சம வழிகளை நான் சொல்லிக் கொடுக்குறேன். தாந்திரிகமாகவும் நீங்கள் யோசிக்கலாம், சூட்சமமாகவும் யோசிக்கலாம். இப்படிப்பட்ட மேஷராசிக்கு கடவுள் நிறைய எதிர்கால திட்டங்களை கொடுப்பார். நல்லா கவனிக்கணும். மேஷராசிக்காரர்கள் அவங்க பிறப்பில் பிறந்ததிலிருந்து அவர்கள் காலம் முடிவதற்குள் சொந்த வீடு கட்டுவார்கள், சொந்த மனை வாங்குவார்கள், தன் கையை ஊனி தன் வாழ்க்கையை உயர்த்துவார்கள். மண்ணு ராசி மனை ராசி மேஷத்திற்கு உண்டு. முயற்சி பண்ண நூறு சதவீதம் கிடைக்கும். வாழக்கூடிய காலத்திலேயே வாழ்ந்து பார்க்க முடியும். அஸ்வதி நட்சத்திரம், பரணி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம். இந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வ பலம் என்றைக்குமே மேஷராசிக்கு இருக்கும். அசால்ட்டாக நீங்கள் செய்கிற ஒரு காரியம் கூட சாதகமாக நடக்கும். ஆனால் பிளான் பண்ணி ஒரு காரியத்தை பண்ணால் அங்கே ஒருத்தன் சொதப்பிடுவான். ஒரு அண்ணோ ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தவங்க சொதப்பிடுவாங்க. என்னங்க அந்த பிளானு, இவர் இந்த பிளானில் தாங்க வருவார்னு உங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நடந்துக்காதீங்க. இது உங்களுக்கு சூட்சமம். இந்த பிளானில் தான் இவர் வருவார், இவர் இப்படிப்பட்ட குணம், இந்த அம்மா இப்படிப்பட்ட குணம், இந்த மேசராசியில் பிறந்தாலே இந்த குணத்தில் தான் இருப்பாங்க அப்படின்னு எதிராளிகளை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நடந்து கொள்ளாதீர்கள் மேஷராசி அன்பர்களே. அது உங்கள் வெற்றியை பறிக்கக்கூடிய திட்டம். அதுவும் நம்மளே வெற்றியை வில விட்டு விலகக்கூடிய திட்டத்திற்கு இது சமம். அப்போ எதிராளி யோசிக்காததை செய்ய ஆரம்பிங்க. புதுமையான திட்டம், புதுமையான விஷயம். சார், ஒருத்தவங்க பழைய பணங்கள் இருபது ரூபா பத்து ரூபா பழைய பணம் வச்சுருந்தா புது பணமாக ஒருத்தவங்க வச்சுருந்தாங்கன்னா அவங்க தான் செலிப்ரிட்டியாக மாறுறாங்க. நியூ ரோடு அதுக்கு எங்கே வாங்கணும் அதை நம்ம ரெடி பண்ணணும்.
ஒருத்தவங்க பேச்சு திறமையை கொண்டு போகிறது, வசீகர ஆற்றலை கொண்டு போகிறது, இது எல்லாம் மேஷராசிக்குள்ளே கூட பிறந்தது, ரத்தத்தில் ஊர்னது. இதை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இந்த நேரம். இன்னொன்று, எதிராளி இதை நினப்பாங்க, அதை நினப்பாங்க, அவங்க இப்படி நம்மளை ஏதாச்சும் யோசிச்சிட போகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூரணமாக உண்டு. முரு அதாவது திருவிளையாடல் படம் பார்க்குறோம். நல்லா நான் சொல்கிற உதாரணங்களை எல்லாம் கவனிக்கணும் மேஷராசி என்பர்களே, இது உங்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. திருவிளையாடல் படத்தில் அப்பா பிள்ளை அம்மா, இது ஒரு கூட்டணி நடக்குது. இன்றைக்கெல்லாம் அப்பா பிள்ளைகளே கூட்டணியில் இருக்கிறது பெரிய கஷ்டம். அதிலும் தர்மமாக போகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால் அந்த காலத்திலே இதை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இந்த படம் பார்த்தா கூட தெரிஞ்சிருக்கும். நாரதர் வந்து ஒரு கலகம் ஏற்படுத்துகிறார். அவர் கலகம் நன்மையில் முடியும், அது வேறு விஷயம். ஆனால் அந்த கலகத்தை ஏற்படுத்துகிறாரு. பிள்ளையார் வந்து தாய் தந்தையரை சுற்றி இந்த பழத்தை வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் நம்பால் உடனே மயில் எடுத்துன்னு கிளம்பிட்டார். யார்? முருகப்பெருமான். ரைட்டு. ஆனால் போயிட்டு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணலை. தப்பு நடந்ததை ஒத்து ஒத்துக்கொள்ள முடியல. தப்பை நீ வந்து செஞ்சிட்டீங்க. தாய் தந்தையர் சிவனாக இருந்தாலும் பார்வதியாக இருந்தாலும் த தப்பு தப்பு தான், அதனால நான் வெளியில் போகிறேன்னு சொன்னார். அட்ஜஸ்ட் பண்ணிக்க விரும்பலை. இது மேஷராசி. தப்பை சுட்டி காட்டக்கூடியவர்கள், திருத்தக்கூடியவர்கள், அவர்கள் ம அவர்களோட டிக்ஷனரி மாதிரி. மேஷராசினா ஒரு டிக்ஷனரி, எல்லா விஷயத்திற்கும் பொருள் கிடைக்கும். அர்த்தமில்லாத வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எத்தனையோ ஜன மக்களுக்கு நடுவில் அர்த்தமாக வாழக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அப்படின்னா என்னங்க அது அர்த்தம் இல்லாதது என்ன, அர்த்தமானது என்ன அப்படின்னா, நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியே போவாங்க மற்ற ராசிக்காரவங்க. ஆனால் மேஷராசி அப்படி கிடையாது. அவங்க மற்றவங்களை தன் பக்கம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வார்த்தையை எல்லாரும் கேட்கறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. அவங்களுடைய செயலை செய்து முடித்து அவர்களை மற்றொரு பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதை என்றைக்குமே தொடர்ந்து செய்யுங்க மேஷராசிக்காரர்களே, உங்கள் பக்கம் வெற்றி இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் முருகனை ஏன் கையில் கொடுக்குறேன் அப்படின்னா, முருகப்பெருமான் அவர் நினச்சதை தான் செய்வார். யாருக்காகவும் எதுவும் பண்ண மாட்டார், யாருக்காகவும் எதுவும் பண்ண மாட்டார். முருகன் நினச்சா முடிஞ்சு போச்சு, முக்தி கிடைக்கும். கந்தான்னா கவலை போகும். சுப்பிரமணியன்னா சுக்குக்கு நிகரான மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான கடவுளும் இல்லை. ஒரு மருந்து, ஒரு ஆன்டிபயோட்டிக்கு, முருகனுக்கு பேர் என்ன? ஆன்டிபயோட்டிக். எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியவர். எதிர்ப்பு சக்தி நம்மகிட்ட வந்து நிறையா இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். ஒரு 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 விஷயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு வேணும். அந்த எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் மேஷத்துக்கு உண்டு. நீங்கள் கீழே இறங்கக்கூடாது.
ஒரு சில நேரங்கள்ல மேஷராசிக்காரர்கள் குழப்பத்திற்குள்ளே போவாங்க. அப்போது மற்றவங்க எப்போ வீழ்வீர்கள் என்று உங்களை எதிர்பார்க்கிறார்கள்னு அர்த்தம். நல்ல கவனிங்க மேஷராசிக்காரர்களே, உண்மையிலே உங்களை வீழ்த்துவதற்கு தான் எத்தனையோ கூட்டணிகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வீழக்கூடாது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு பிறகு எழுந்து உற்சாகமாக இருக்க வேண்டும். முருகனைப் போல் நீங்கள் முன்னேற்றத்திற்கு வர வேண்டும். முருகன் ஒருவன் போதும் உங்களுக்கு. கந்தசஷ்டி கவசம் அதிகமாக சொல்லுங்கள். முருகனை நிறைய துதிப்பாடல்கள் பாடுங்க. சரவண பவா மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நெய் தீபம் போடுங்க. முடிஞ்சா காலையில் உபவாசகம் சாப்பிடாம இருங்க. உப்பில்லாமல் சாப்பிடுங்க. உப்பில்லாமல் காலையில் ஒரு ஃப்ரூட்டு கஞ்சி ஃப்ரூட்டில் சாப்பிடுங்க. அடுத்தது மதியம் சாதம், வெறும் சாதத்தை வடித்து மோரை ஊற்றி, வேணா மாங்காய் தொட்டுக்கலாம், ஆனால் உப்பு எதுலேயுமே மிக்ஸ் இருக்கக்கூடாது, சாப்பிடுங்க. சாயரிச்சு குளிச்சுட்டு ஒரு ஸ்நானத்தை பண்ணிட்டு ஒரு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி ஒரு பானகத்தை நிவேதியம் பண்ணி முருகனுக்கும் கொடுத்து மற்றவாளுக்கும் கொடுத்து நீங்களும் விரதத்தை முடிங்க. அதற்கு பிறகும் சாயந்தரம் தோசை மாவு உடனடியாக அரைச்சி உடனடியாக தோசை ரெண்டு கரண்டி உங்களுக்கு மட்டும் எடுத்துக்க சொல்லுங்கள். அதில் உப்பு இல்லாமல் தோசை ஊற்றி சாப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு கிலோ மாவையும் போட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா மற்றவங்களாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் உப்பு இல்லாமல் சாப்பிட்டா பலன் இருக்கும். மற்ற நாள்லாம் சாப்பிட்லாமான்னா நமக்கு பிடிக்காமல் போயிடும், வாழ்க்கை வெறுப்பாக போயிடும். அந்த பக்கத்துக்கும் போயிடக்கூடாது. ஆசை நிறைவேறத்துக்கு நம்ம ஆசை மட்டும் நிறைவேறணும், மற்றவங்க ஆசையும் திணிக்கக்கூடாது. இதுதானே இயற்கை. அப்படி இந்த மேஷராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையை அதிகமாக உகந்த நாளாக கொண்டாடுங்க. சஷ்டின்னு ஒரு விரதம் இருங்க. சஷ்டி சஷ்டி இதே விரதத்தை நான் சொல்கிற மாதிரி கண்டினியூ பண்ணுங்க. நீங்கள் முழுமையாக ஒட்ட ஒட்ட சாப்பிடாமல் இருக்கணும்னு சொல்லவே இல்லை, அப்படிலாம் இருக்காதீங்க நண்பர்களே. நல்லா கவனிக்கணும். விரதங்கிற பேரில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பட்டினியாக இருந்து சாயந்தரம் முடியாமல் அதை சாப்பிட்டு சிரமப்பட வேண்டாம். கடவுள் அதை விரும்பலை, முருகன் அதை விரும்பலை. அதனால் முருகனுடைய ஆற்றல் என்னென்னா, மத்தியான துளி சாதம், ஒரு சின்ன கலவை, ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க தயிர் சாதம், வெறும் தயிரை ஊற்றி சாதத்தை போட்டு சாப்பிடுங்க. உப்பு இல்லாமல் இருக்கணும், இதுதான் முக்கியம். அந்த டே ஃபுல்லாக உப்பு இல்லாமல் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிபி, சுகர் இதெல்லாம் குறையிறதை விட லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், யோகம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை நீங்கள் அள்ளப்போகிறீர்கள் மேஷராசி என்பர்களை. இந்த ஒரு விரதம் போதும். முடிஞ்ச வரைக்கும் ஆறு படைகளையும் வருஷா வருஷம் ஒரு தடவை மீட் பண்ணுறதுக்கு பாருங்கள். இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆறு படையை பார்க்க போங்க. மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மருதாச்சல மூர்த்தியை கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நிறைய லாபங்கள் ஏற்படும் மேஷராசி என்பர்களே. அதே நேரத்தில் சிவ வழிபாடு அதிகமாக செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் அதிகமாக செய்யுங்க மேஷராசி என்பர்கள். சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறான், அதனால் அக்னி எக்காரணம் கொண்டு பழிக்காதீங்க.
சூரியனை மட்டும் நீங்கள் பழிக்கக்கூடாது, அக்னியை பழிக்கக்கூடாது. அப்படின்னா என்னென்னா துஷ்டமாக நினைக்கக்கூடாது. இந்த வாயால் ஊதுறது, இது என்ன நெருப்பு தானே அப்படின்னு பேசுறது, இது என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாம் பின்னாடி தலையில் தட்டிடும். நல்லா கவனிச்சிங்க. அன்பு சகோதர சகோதரிகளுக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் வார்த்தை மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒரு நட்பாக பேசுகிறேன். அப்போ என்னென்னா அக்னியை எக்காரணம் கொண்டும் துன்புறுத்தக்கூடாது. வாயால் ஊதுறது, அக்னி தானே நினைக்கிறது, அலட்சியமாக நினைக்கிறது. அதனால் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சாயந்தரம் சூரிய அஸ்தமன நமஸ்காரம் பண்ணணும். இதுக்கு அடுத்தபடியாக அக்னியை ஃபாலோ பண்ணும்போது பார்த்து ஃபாலோ பண்ணணும். சின்ன விளக்கேற்றினாலும் அதுக்குள்ளே மரியாதை கொடுக்கணும். வீட்டில் சமையல் பண்ணாலும் அந்த நெருப்புக்கு மட்டும், நீங்கள் கேஸ் அடுப்பில் கூட நெருப்பு வருது, ஆனால் அதையும் மரியாதையாக பயன்படுத்தணும். இப்படியெல்லாம் இந்த அதிகமாக சூரியனை வழிபாடு செய்ய செய்யவும் சிவ மந்திரத்தை அதிகமாக சொல்லுங்க. திரியம் பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவாருகமிவ பந்தனாம் மிருத்யோர் முக்ஷியமாமிருதாத். அந்த மந்திரத்தை சொல்லுங்க. சிவாய நமக சொல்லுங்க, நம சிவாய நமக சொல்லுங்க. மந்திரங்களை அதிகமாக சொல்ல சொல்ல அதிகமாக மேஷராசிக்கு பவர் அதிகமாக கிடைக்கும். ஒரு ருத்ராட்சம் ஒன்று போட்டுங்க, முருகனுடைய டாலர் வச்சு ஒன்று போட்டுங்க. நிச்சயமாக முருகபெருமானும் சிவபெருமானும் உங்களுக்கு ஆனந்த விஷயங்களை கொடுக்க போகிறார்கள். இந்த இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இந்த காலத்திலிருந்து நல்ல நேரம் ஆரம்பம். ஏங்க ஏன்னா இந்த வீடியோ பார்த்தா தான் நல்ல நேரமானு கேட்காதீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய வாக்கு இந்த நேரத்தில், நீங்கள் இந்த சேனல் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய இந்த வாக்கு சித்தம் உங்களுக்கு பலன் பெறும். இந்த வாக்கு இப்போ நான் வீடியோ போட்டு ஒரு மாதம் கழித்து கூட பார்க்கலாம், ஒரு வருஷம் கழித்து கூட பார்க்கலாம், ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கூட பார்க்கலாம், ஆயுள் முடியும் போது கூட பார்க்கலாம். ஆனால் எப்போ பார்க்குறோமோ அதிலிருந்து அதிர்ஷ்டம் ஆரம்பம். எப்படிங்க? இந்த வாக்கு முதல்ல காதில் வந்து உட்காருது. காதில் உட்கார்ந்தோன்னு அது மனசுக்குள்ளே போகுது. என்ன, மேஷராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நிச்சயமாக உங்கள் பிறவியில் நீங்கள் வீடு வாங்குவீர்கள், சொந்த வீட்டிற்குள் பயணம் செய்வீர்கள். சில பேர் வீடுகளை பராமரித்து பராமரித்து புத்துணர்வு அதுக்கு ஊட்டி அந்த வீடுகளை பக்காவாக வச்சுக்கக்கூடிய ஆற்றலும் மேஷராசிக்கு உண்டு. மனை வாங்கக்கூடிய யோகம், வயல் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அன்பர்களே, ஒரு காணி நிலமாவது நீங்கள் பயிர் செய்யக்கூடிய இடத்தை வாங்குவீர்கள். பசுமாடு கன்று வைத்திருப்பீர்கள், ஜீவராசிகளை வளர்ப்பீர்கள். இது மேஷராசிக்கு கண் கூட நீங்கள் பார்க்கலாம். சார் உங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்க்கல சார், பக்கத்து வீட்டு நாய் உங்கள் பக்கத்து வீட்டிலே உட்காந்துருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ரஸ்க்கு போடணும், ஏதாவது ஒன்று போட்டால் தான் அது திருப்தி ஆகும். அது மாதிரி உங்கள் வீட்டில் மாடு இருக்காது, ஆனால் உங்கள் வீட்டில் மட்டும் வந்து வாசலில் மாடு நிற்கும்.
அதுக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இதுதான் மேஷராசி. ஜீவராசிகளோடு ஒற்று போகும். ஏன்னா எல்லா மனதையும் தெளிவாக படித்தவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், அவர்கள் திருநங்கைகளாக இருக்கலாம், அவர்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஏன் இந்த உலகத்தில் அவர்கள் தெரியாத ஒரு சக்தியாக இருக்கலாம். அத்தனை பேருடைய மனசையும் படித்ததுனால எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி பண்ணுவீங்க. உங்களுடைய ஹெல்ப், உங்களுடைய உறுதியான அந்த ஒத்துழைப்பு எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். நல்லா கவனிக்கணும். ஆனால் உள்ளார்ந்த எதிர்பார்ப்பு உண்டு. என்ன தெரியுமா? அவன் நம்மளை மதிக்கிறானா மதிக்கலையா? மதிச்சானா நீங்கள் மட்டையாக இருப்பீங்க, மதிக்கலைன்னா ஏறி அவன் தலையில் ஒரு தட்டு தட்டுவீங்க. இது மேஷராசிக்கு உள்ள குணம். உண்மையா இல்லையா யோசிச்சு பாருங்க. அங்கீகாரம் கிடைக்காத இடத்தில் எங்கள் மேஷராசிக்காரர்கள் இருக்க மாட்டார்கள். அங்கீகாரம் கிடைத்தால் வாழை இலையாக இருப்பார்கள். அது என்னங்க வாழை இலை? சாப்பிடும் போது பயன்படுத்திப்பாங்க, சாப்பிட்ட பிறகு தூக்கி போட்டுருவான். அவன் தூக்கி போடுறானேன்னு வாழை இலை ஒரு பொழுதும் கவலைப்படாது. அப்போ கூட பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு பசியாக போகும், பசியாறக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். இதுதான் மேஷராசி. வார்த்தை புரியுதா? இதுதான் மேஷராசி. ஆக இந்த மேஷராசிக்கு அற்புதமான நேரங்கள், இந்த சனப்பொழுதிலிருந்து நல்ல மாற்றங்கள், பிஸ்னஸ் வியாபார வியூகத்தை வகுக்கக்கூடியவர்கள். நீங்கள் லாபத்தை நோக்கக்கூடியவர்கள் அல்ல. நீங்கள் பண்ணுற செலவெல்லாம் கணக்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு நபரையாவது நாம் ஒரு நாள் கான்டாக்டில் கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. விஐபி அந்தஸ்தை பெற வேண்டும் என்று உறுதியோடு இருப்பீங்க. அதாவது தொழில் வல்லுநர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செயல் என்ன அப்படின்னா, டெய்லி ஒரு கான்டாக்டை வளர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஆப்டாக பொருந்தக்கூடிய ஒரு ராசி mesha rasi. அதனால் இன்னிலேருந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, டெய்லி ஒரு நண்பன் போல் டெய்லி ஒரு கான்டாக்டை வளர்த்துக்கணும். உங்களோட செல்ஃபோனில் இன்றைக்கி ஐநூறு கான்டாக்ட் இருக்குன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரமாக மாறும். சும்மா தெரிஞ்சவன் போனவன்லாம் நம்பர் வாங்கி வச்சுக்க கூடாது. நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. அவர்களால் நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்களை நம் கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுயநலமாக யோசிக்கிற மாதிரி சொல்கிறீங்களா சாமின்னு கேட்கலாம். ஏறத்தாழ அப்படிதான். ஏன்னா நாம் சுயநலமாக யோசிக்கும் பொழுதுதான் அது பொதுநலத்துக்கு வித்தாடும். சார் நிலம் இருந்தால் தான் சார் எனக்கு வந்து பயிர் செய்ய முடியும். பயிர் செஞ்சால் தான் அந்த பயிரை வந்து நாலு பேருக்கு தானியங்களாக மற்ற பேருக்கு கொடுக்க முடியும். நிலமே இல்லாமல் நான் எப்படி தானியம் கொடுக்க முடியும்? அதனால் ஒரு சில இடத்துல சுயநலத்தோடு யோசிக்கிறது எப்படின்னா, நான் மற்றவர்களுக்காக என்னுடைய விருப்பம் இல்லாமல் கூட நான் கூட்டணி போட்டுக்கொள்வேன். ஆனால் அதற்கு இன்னொருத்தவருடைய லாபம் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிறவங்க மேஷராசி. அரசியல் ஞானம் உண்டு, தெளிவான ஞானம் உண்டு. இதனை இதனால் இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார்.
இந்த குணம் மேஷராசிக்கு உண்டு. யாருக்கிட்ட எந்த பொறுப்பை ஒப்படைக்கணும் அசால்ட்டா, அதாவது எப்படின்னா சில பேர் இவர்கிட்ட போய் சொல்லலாமான்னு தயங்குவாங்க. ஆனால் மேஷராசிக்காரவங்க, அண்ணா இதை கொஞ்சம் பண்ணி விட்ருங்கண்ணா, மறுக்கவே முடியாது மற்றவங்களால். அண்ணா இதை எடுத்துன்னு போய் அங்கே கொடுத்துருங்கண்ணா, மறுக்கவே முடியாது. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை நடக்கும் ஒருத்தருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஆனால் மேஷராசிக்காரர் சொல்லுவார், ஐம்பது ரூபா தான் கொடுப்பார், இதை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்வார். மறுக்கவே முடியாமல் வேலை பார்ப்பான். ஆனால் உதாசீனப்படுத்துபவர்கள் கிடையாது. இது எப்படின்னா அவர்கள் அந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டே போவார்கள். இதுதான் மேஷராசி. இதுவரைக்கும் உங்களோட வளர்ச்சியில் வீழ்ச்சி இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து உங்கள் வளர்ச்சி உயரும். இதுக்கு ரெண்டே பரிகாரம், முருகப்பெருமான் சிவபெருமான் வழிபாடு. அவசியமாக உங்கள் குலதெய்வத்தை தினசரி உங்கள் வீடுகளிலிருந்து வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வமே தெரியல சாமின்னாலும் பரவாயில்ல, குலதெய்வமே என் வீட்டுக்கு வா, குலதெய்வமே என் வீட்டுக்கு வான்னு உங்கள் வீட்டில் ஒரு தனி அகல் ஒன்று குலதெய்வத்துக்காக ஏற்ற ஆரம்பிங்க. வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். சிறப்பான எதிர்காலத்திற்குள்ள வந்துட்டீங்க இந்த மேஷராசி என்பர்கள். அரசியலில் நல்ல மாற்றம், பொருளாதாரத்தின் நல்ல உயர்வு, சீக்கிரம் விவாகம் ஆகாத என் சகோதர சகோதரிகளுக்கு கல்யாணம் கல்யாணம் நடக்கும். எனக்கு பத்திரிக்கை வைப்பீங்க, நான் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வருவேன். இதை நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். ஏன்னா விவாகமாகாதவர்களுக்கு விவாகமாகக்கூடிய நேரம், சந்தான பிராப்தம் கிடைக்கக்கூடிய நேரம், சிறப்பான தருணத்தை இன்றைய நாள் நமக்கு கொடுக்கிறது, இன்றைய தருணம் கொடுக்கிறது. உங்களுடைய இந்த மேஷராசிக்கு நான் பார்க்கக்கூடிய இந்த சனப்பொழுது யோகத்தை கொடுக்கக்கூடிய பொழுதாக இருக்கு. வெற்றிகள் என்னைக்கு உண்டாகும். செலபிரிட்டி ஆகணுங்கிறதுக்காக அதிகமாக முயற்சி பண்ணக்கூடியவர்கள் நிச்சயமாக நீங்கள் செலபிரிட்டி ஆவீங்க. எந்த துறையில் இருக்கிறீங்களோ மேக்சிமம் மேஷராசி சர்வீஸ் தொழிலில் தான் இருக்கும். மற்ற கேளிக்கை அந்த தொழிலில் தான் இருக்கும். உயர் ரகம், அதாவது மற்றவர்களை சந்தோஷம், மற்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்கக்கூடிய இடம். அவர்கள் இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது இன்னைக்கு இதை கொடுப்பாங்க, நாளைக்கு அதை கொடுப்பாங்க. அவர்கள் வளர்த்து விடக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். நிறைய பேரை வளர்த்து விடுவீங்க, புற்றீசர்கள் மாதிரி வளர்த்து விடுவீங்க. ஆனால் வளர்ந்தவங்களாம் திருப்பி உங்களை பார்க்குறாங்களான்னு கேட்காதீங்க. அவங்க தனித்தனியாக ராஜ்யத்தை அமைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அவன் நம்மளை திரும்பி பார்க்கணும்னு எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஆனால் அவனை என்று ஒரு நாள் சந்திக்கிறீர்களோ அன்று அவனுக்கு இந்த ஊசி குத்துற மாதிரி அழகாகவும் பேசுவீர்கள். ஊசி குத்துறது ஒன்று பார்த்துருக்கீங்களா? குத்துனா வலிக்கும், ஆனால் ரத்தம் வராது, ஆனால் வலி இருக்கும். அப்போ மேசராசிக்காரர்கள்ட்டேருந்து விலகினவங்க மீண்டும் மேசராசிக்காரர்களை சந்திக்கும் பொழுது அழகான வார்த்தைகளில் பேசுவீர்கள். அது அவன் மனதை வலிக்குமே தவிர உடலை வலிக்காது. அப்போ மனசை வலிக்கும் போது அவன் தப்பு பண்ண மாட்டான். அதனால் நீங்கள் மேசராசிக்காரர்கள், நீங்கள் ஒரு ஜட்ஜ், நீங்கள் ஒரு நீதிபதி, தாராளமாக நீங்கள் பேசுவது உண்மை.
நீங்கள் மற்றவர்களுக்காக ஏற்றி இறக்கி பேசக்கூடியவர்கள் கிடையாது, உண்மையை பேசக்கூடியவர்கள். உண்மை உங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய பயணத்திலே நீங்கள் அதிகமாக போகும் பொழுது நூறு சதவீத வெற்றியை இந்த மேஷராசி பெற முடியும். கடவுள் படைத்த பொக்கிஷமாக என்றென்றும் இருக்க முடியும். நவரத்தன மோதிரம் ஒன்று போடுங்க. சில பேர் இந்த கல் தான் போடணும், அந்த கல் தான் போடணும், பவளம் தான் போடணும்னுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கல்லை போடுறதை விட ஒன்பது கல்லும் சேர்ந்து ஒரு நவரத்தன மோதிரத்தை நீங்கள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக நவ கிரகங்கள் உங்களுக்கு சகாயமாக இருக்கும். மேஷராசி என்பர்களே, கோடான கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் மேஷராசிக்காரர்களுடைய அந்த சிம்பிள் யாருக்கும் வராது, யாருக்கும் வராது. நான் உங்களை பெருமையாக சொல்றேன்னு நினைக்க வேணாம், உங்களை பற்றி நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் போகிறேன் ஒரு இடத்துக்கு, சார் என்னோட வாங்க, நீங்கள் ஒரு பெரிய விஐபி, பெரிய ஹை பொசிஷனில் இருக்கீங்க, வாங்க என்னோட சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு ஒரு மேஷராசி நண்பரை கூப்பிட்றேன்னா அவர் என்னோட வருவார். ஆனால் அவருக்கு வயிறு சரியில்லையோ மனசு சரியில்லைன்னா வரமாட்டார். அதை கவனிக்கணும். அதுவும் இல்லாமல் நான் வருவேன்னு சொல்ல முடியாது. அதான் மேஷராசி. ஏதோ ஒரு சூழ்நிலை அவருக்கு சரியில்லாமல் இருக்கும், அதனால வேணான்னு வரே தவிர என் அன்பை மறுக்கக்கூடியவர் கிடையாது. அதே நேரத்தில் அன்னதான பிரபு அப்படிங்கிற வார்த்தை மேஷராசிக்கு பொருந்தும். நீங்கள் வாங்கி கொடுக்கிற ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு சாப்பாடும் ஒவ்வொரு பொருளும் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உங்களுடைய அத்தனையும் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றும், காப்பாற்றும், காப்பாற்றும். அதனால் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. இருக்கிறத எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் சும்மா இருக்காதீங்க. உங்களுக்கு மேலே அசஸ்ட் உங்களுடைய இதுக்கு தேவை அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் மட்டும் வெளியிடுங்க. அந்த புண்ணியத்தை சேருங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள், குடும்பங்கள், பேரன் பேத்திகள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. வாழ்த்துக்கள் மேஷராசி அன்பர்களே. கடவுள் படைத்த பொக்கிஷமாக நீங்கள் என்றைக்குமே வலம் வருவீங்க. இந்த காலகட்டம் முதல் உங்களுக்கு மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி. அடிக்குது ப்ரைஸு, தட்டுது தூக்குறோம், யோகத்தை கொண்டாடுறோம், கொண்டாட போகிறோம் வாழ்க்கை முழுக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி எல்லா ஆண்டுகளும் சிறப்பாகவும், எல்லா சனி பெயர்ச்சியும் ராகு பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் கேது பெயர்ச்சியும் நமக்கு தரமாகவும் நல்ல சம்பவங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அருமையான சூழ்நிலைக்கு வந்தாச்சு. இனிமே கெட்ட காலம் விலகுது, நல்ல காலம் ஆரம்பிக்குது. நல்லதே நடக்கும் மேஷராசி அன்பர்களே. துணிந்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் வெற்றி பெறும். கனவு காணுங்கள், மெய்ப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் கனவு ஒரு பொழுதும் தோற்று போகாது. ஏன்னா ஸ்கெட்சு போடுறதுல நீங்கள் தான் பெரிய ஆசாமி. அதனால் தோற்று போகாத கனவுகளை மட்டுமே நீங்கள் காணக்கூடியவர்கள். அதில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அந்த முருகபெருமான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.